இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் நூற்றி மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். தகப்பனுடைய இருதயம் தன் பிள்ளைக்காக இரங்குகிறது. தாவீதுக்கு விரோதமாக தன் மகன் அப்சலோம் பல யுத்தங்களை செய்ததாக நாம் வேதத்தில் பார்க்கிறோம். ஆனால் தாவீதோ அப்சலோமை மெதுவாக நடத்தும்படியாக அவனுடைய யுத்தத்தின் தந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் அப்சலோமை தீங்கு ஏற்படுத்தாதபடிக்கு தாவீது அதிலே நோக்கமாய் இருந்தான். இதுதான் தகப்பனுடைய இருதயம் பிரியமானவர்களே. கெட்ட குமாரனுடைய உவமையிலும் கூட தகப்பனுடைய இருதயம் அந்த கெட்டு போன அந்த குமாரனுக்காக எவ்வளவா இறங்கினது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவன் தூரத்திலிருந்து வந்தபோதே தகப்பன் ஓடி சென்று அந்த பிள்ளையை அணைத்து கொண்டான், முத்தமிடுகிறான், திரும்பவும் அவனுக்கு எல்லா அதிகாரத்தையும் கொடுக்கிறான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மாம்ச தகப்பனாகிய இவர்களே தங்கள் பிள்ளைகளுக்காக, விரோதமாய் எழும்பின பிள்ளைகளுக்காக இவ்வளவாய் இரங்கும் பொழுது நம்முடைய நித்திய தகப்பன் பரலோக பிதா தம்மை நேசிக்கிற பிள்ளைகளாகிய நமக்கு எவ்வளவாய் இரங்குவார் என்பதை சிந்தித்து பாருங்கள் பிரியமானவர்களே. தகப்பன் தன் பிள்ளைக்கு இரங்குகிறது போல அவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு கர்த்தர் இரங்குகிறார் என்று நாம் பார்க்கிறோமே. இன்றைக்கு தேவனுக்கு பயந்து வாழுகிற நமக்கு கர்த்தர் நிச்சயமாய் இரங்குவார். அவருடைய பிள்ளைகளாக வாழுகிற நமக்கு கர்த்தர் நிச்சயமாக இரங்குவார். எந்தெந்த சூழ்நிலைகளிலே எந்தெந்த விதத்திலே நமக்கு தேவனுடைய இரக்கம், கிருபை, ஆசீர்வாதம் தேவையோ அதன் கா எல்லா காரியங்களிலும் கர்த்தர் நமக்கு இரக்கம் செய்வார் என்ற விசுவாசத்தோடு கர்த்தரை பற்றி கொள்வோம். ஆமேன்.